வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra bolero. So நம்ம ரோடுக்கெலாம் வந்து செட் ஆகிற வண்டி அப்படின்னா இந்த வண்டி தாங்க. அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஒரு ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்கும் செட் ஆகிற ஒரே வண்டி நம்ம bolero தான். ஸோ bolero தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளேயும் ஓட்டு ஓட்டணும் ஓட்டலாம், மெயின் ரோட்லேயே ஓட்டலாம். ஸோ எல்லாத்துக்குமே செட் ஆகிற வண்டி. ஆஃப் ரோடு ஆன் ரோடு ரெண்டுக்குமே செட் ஆகிற ஒரு கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது bolero தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா காரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஜெட்டலக்ஸுங்க. ஸோ zlx பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகேந்திராவில் டாப் வேரியன்ட். ஸோ zlx அப்படின்னாலும் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இந்த பட்டன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ தான். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இன்ஜின் கண்டிஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸோ நான் வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். என்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு பேருங்க, ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி, செலவு கம்மியாக வைக்கிற மாதிரி, ஒருவேளை திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு போகிற மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா bolero செட் ஆகும். ஏன்னா மைலேஜுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் ஆவரேஜாக கிடைக்கும். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம், செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா bolero பவர் பிளஸ் ஜெட்டலக்ஸுங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், அதே மாதிரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டி எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம சேலத்தில் வின்சென்ட் அண்ணே ஆட்டோ கன்சல்டிங் இருக்கு. அவங்க லொக்கேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டு பெங்களூர் மெயின் ரோட்ல மாமாங்கன்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அந்த வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலை தாண்டி வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்க லொக்கேஷன் இருக்கு. ஜான்டியருக்கு அப்படியே ஆப்போசிட்ல உங்க லொக்கேஷன் இருக்கு. நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. வீடியோ கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, நீங்க வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே கம்ப்ளீட் சொல்லியிருக்கோம். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும்.
ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ஓகே, நாங்க ஒன்றும் தப்பு இல்லை.
இந்த வண்டி எடுத்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தா இருக்கும். அது இல்லாமல் டாப் வேரியன்ட்.
கொஞ்சம் அஞ்சு பத்து லட்சம் போதும்.
ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி வரும், பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
இல்லை, கம்மி பட்ஜெட்ல பார்க்குறாங்க. அப்படிதானே?
சீட் கவர்ஸ் மெயினுங்க. ஸோ சீட் கவர் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கோயம்புத்தூர் கோயா சீட்டு மாதிரி இருக்கு.
பாருங்க வண்டி வச்சுக்கலாம்.
அந்த சீட்டு தான் அந்த குசன்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதே சீட்டு மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உள்ள உள்ள சீட்டுக்கே ஒரு அறுபதாயிரத்து வந்து செலவாயிரம் செலவு பண்ணியிருப்பாங்க.
ஆ, இது என்ன வச்சுக்கலாம், அதெல்லாம் பெரிய விஷயம்.
ஸோ வண்டி உங்களுக்கு கம்ப்ளீட் குவாலிட்டியா இருக்கு. நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் முப்பது, டிஎன் முப்பது சேலம் வண்டி இல்லையா?
சேலம் வண்டி தான்.
ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரே owner, showroom service record.
சேலத்துல மொத்தம் மூணு நம்பர் கொடுக்குறான்.
So exterior பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கலர் எக்ஸ்டீரியர் நல்ல லுக்காகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் மகேந்திராவோட ரொம்ப ஃபேமஸான இன்ஜின் எம்ஹாக் இன்ஜின் வந்துடுது. ஸோ மகேந்திராவில் எம்ஹாக் இன்ஜின் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஃப்ரண்ட்டில் டயர் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அந்த பட்டன் டெப்த்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஆல்மோஸ்ட் ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் லுக்கு நல்லாவே இருக்குதுங்க. ஒரு செவன் சீட்டர், ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி செவன் சீட்டர் தேடினீங்க அப்படின்னா ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே வந்துடும். அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும்.
ஸோ நாலு விண்டோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். சீட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியுது, பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயா சீட்டு மாதிரி இருக்குது. இது கோயா சீட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா பாருங்கள் எந்த அளவு ஒரு குவாலிட்டியாக இருக்குன்னு, சூப்பரான சீட்டுங்க. இந்த வண்டியை இந்த சீட்டுக்காண்டி வாங்கலாம் போல இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ டீசல் வண்டி தான், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியோட இன்சூரன்ஸுமே லைவுங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்குது, எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. பேக்கில் டயருமே உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். Mahindra Bolero power plus Z L X. Exterior நல்லா இருக்குங்க. எக்ஸ்டீரியர் சூப்பரான எக்ஸ்டீரியர், இன்டீரியர் அதை விட சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் எனக்கு இந்த சீட் கவர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயா சீட்னு நினைக்கிறேன். இந்த குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும். உள்ளே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க.
ஊரில் பார்த்துட்டு போய் பார்த்துட்டு போய்க்கிறோம்.
ஒரு ஏழு பேர் உட்காரதுக்கான சூப்பரான வண்டி. பின்னாடி ஒரு ரெண்டு, நடுவில் ஒரு மூணு, முன்னாடி ஒரு ரெண்டு.
ஊற்றி எடுத்துக்கிறேன்.
ஸோ மொத்தம் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம்.
சிபில் கம்ப்ளைண்ட், சிபில் கம்ப்ளைண்ட். சரி, நீ வா, நான் பொறுமையாக
ஸோ எக்ஸ்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது, நல்ல மைலேஜும் கொடுக்கும்.
என்ன வந்துடுறேங்க. ஆன்லைன்னா தெரியுங்களா?
ஸோ ஸ்டெப்னி இருக்குது. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை குழந்தைங்களாக இருந்தால் நாலு பேர் கூட உட்காரலாங்க. பின்னாடி நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நூடுல்ஸ் மேட்டு வந்துடும். இன்டீரியர் சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த சீட் போட்டிருப்பாங்கன்னா. பொலிரோக்கு இந்த சீட் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வேறு லெவலில் இருக்குது. இந்த சீட்டுக்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபதாயிரம் செலவு பண்ணியிருப்பாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க.
சாப்பாடு ஒயிட்டு தான், கஞ்சி குடிச்சிக்கலாம்.
இந்த வண்டி புது வண்டியெல்லாம் ஜெட்டலக்ஸ் போனீங்கன்னா ஒரு பதிமூணு லட்ச ரூபா வருங்க. ஸோ ஷோரூம் ப்ரைஸோட ஒரு அஞ்சு லட்சம் கம்மியாகவே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் வண்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வர பார்த்தீங்கன்னா வண்டி ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தானா. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்கும். Five speed manual gear box வந்துடும். இன்டீரியர் வேறு லெவலுங்க, சூப்பரான இன்டீரியர். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இது பார்த்தீங்கன்னா ஜட்டலக்ஸுங்க. ஸோ ஜட்டலக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வேரியண்ட்டு. அதனால பார்த்தீங்கன்னா புது வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு பதிமூணு லட்ச ரூபா வரும். ஸோ இந்த வண்டி ஏழே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, single owner, showroom service record.